கிழவியை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா தான் இருக்கேன். கிழவியோட யாரும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இல்லையா? நான் சந்தோஷமா தான் இருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா கொஷினுக்கான ரிப்ளை வீடியோ தான். ஸோ அது என்ன அப்படிங்கிற இந்த வீடியோவில் வந்து நீங்கள் ஃபுல்லாக போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
ஸோ இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அது மனசு வலிக்கிற மாதிரி வந்து பேசுகிறீங்க. ஏன் எதுக்கு பேசுறீங்கன்னு தெரியல. யாரோட லைஃப்ல வந்து நடக்காதது எதுவுமே கிடையாது. எல்லாரோட லைஃப்ல ஒவ்வொன்றும் நடந்துட்டு தான் இருக்கு. என்ன கேட்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நீங்கள் வந்துட்டு என்ன என்னை வந்து மேரேஜ் பண்ணதுக்கு எதுக்கு நீங்கள் அந்த கிழவி போய் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்குறீங்க. அப்புறம் வந்துட்டு உனக்கு என்னடா தலையெழுத்தாடா, அவளை கல்யாணம் பண்ணிட்டு அந்த பையனை நீ வந்து ஏற்றுக்கிட்டு வளர்க்குறதுக்கு உனக்கு என்ன தலையெழுத்தான்னு சொல்லி கேட்குறீங்க.
இதெல்லாம் உனக்கு எதுக்கு எதுக்கு இந்த மாதிரி பைத்தியமாட உனக்கு பிடிச்சிருக்கு, எதுக்குடா அந்த மாதிரி வந்து, அதாவது எல்லாரும் சொசைட்டில ஒரு மாதிரி இருக்காங்க, நீ ஏன் அதுக்கு ஆப்போசிட்டா ஒரு மாதிரி விஷயத்த வந்து நீ ஃபாலோ பண்ற, ஏன் அப்படி பண்ற அப்படின்னு கேக்குறீங்க. அதுக்கான முக்கியமான ஒரு வீடியோவா தான் நான் இதை நான் சொல்ல வந்திருக்கேன்.
இது வந்து அவங்கவுங்க லைஃப்ல பர்சனல்னு ஒன்று இருக்கும். இவர் லைஃப்லேயும் வந்து அந்த மாதிரி வந்து இருந்து நிறைய இருந்திருக்கு. அதே மாதிரிதான் இதுவும். அது வந்து என்ன சொல்றது, அவங்களோட மனசு வந்து வலிக்கிற மாதிரி வந்து நீங்க பேசுறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது சொல்லுங்க. ஒருத்தவங்க மனசை நோகடிக்கிறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்கப்படுது? அதுல வந்து நீங்க சந்தோஷப்படுறீங்களா சொல்லுங்க. நீங்க வந்து அப்படி ஒரு கேரக்டரா தான் என்னோட கேள்வி.
ஃபர்ஸ்ட் நான் வந்து
இது எங்க லைஃப், எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்க வாழ்றோம், இவங்க ஏத்துக்கிட்டாங்க, நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ வந்து அதனால உங்களுக்கு என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. யார் ஊர் உலகத்துல பண்ணாததான் தான் என்னோட கொஷின். யாருமே பண்ணதே கிடையாதா? இதை விட ரொம்ப மோசமா கேவலமா பண்ணிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. சொல்லுங்க, யாராவது நாங்க இப்போ யாராவது காசை புடிங்கி தின்றுருக்கோமா? அப்படிதான் யாராவது ஏச்சு எதையுமே நாங்க பண்ணலையே. எங்களுக்கு பிடிச்சது கல்யாணம் பண்ணா எங்க லைஃப்பை நாங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ வந்து இதுல வந்து சில பேர்த்துக்கு இதுல என்ன இது என்ன சொல்றது எனக்கு புரியல. ஆனா வந்து இதை வந்து கேக்குறீங்க, நீங்க பதில் சொல்லுங்க மாமா.
ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன், ஒரு முக்கியமான இதை சொல்லிடுறேன். எதுக்கு நான் இவளை கல்யாணம் பண்ணேன், அதுதான். அதை வந்து நான் எவ்வளோ ஓப்பனாக சொல்ல முடியுமோ அவ்வளோ சொல்கிறேன், ஓகேவா?
என்னோட சின்ன வயசுலேயே எங்க அப்பா இறந்துட்டார். ஸோ எங்க அம்மா வந்து சிங்கிள் பேரண்ட், நான் ஒரே ஒரு பையன் வீட்டுக்கு. ஸோ அம்மா வந்து அப்போ வீட்டில் தான் இருந்தாங்க. அப்பா இருந்தப்போ ஹவுஸ் ஒய்ஃப் தான். அது வரைக்கும் அவங்க வேலைக்கு போனதே கிடையாது. சரிங்களா? நான் ஒரே பையன், அப்பா அம்மா மூணு பேர் தான் இருந்தோம். ஏதோ ஒரு நேரத்தில் திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து அப்பா இறந்துட்டார்.
அது எவ்வளவு பெரிய வலி அப்படிங்கறது வந்து இவர் சின்ன பையனா இருக்கிறப்போ இவருக்கு தெரியும்.
எனக்கு ஒரு எட்டு வயசு இருக்கும்.
எட்டு வயசு, இவர் வந்து எட்டு வயசு, அந்த வயசுலயே வந்து இந்த வலி இருக்கும். எங்க அத்தை வந்து ஆஹ் வேலைக்கு போகல, வீட்டுல இருக்காங்க. ஆஹ் இவர் வந்து சின்ன பையனா இருக்காரு. அப்போ வந்து அந்த நிலைமையில இருக்க பேரண்ட்டுக்கு தான் அந்த வலிகள் தெரியும். அதே வலிகள் தான் எனக்கு இருந்துச்சு. இவருக்குன்னா எட்டு வயசு, தம்பி வந்து எல்கேஜி எல்கேஜி படிக்கிறான், பெரிய தம்பி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான், சின்ன தம்பி எல்கேஜி படிக்கிறான். ஸோ அந்த வயசுல வந்து அவர் இறந்துட்டாருங்கிறப்போ நான் என்ன பண்ணுவேன் யோசிச்சு பாருங்க. அப்போ வந்து என்னோட வயசு வந்து அதை விட கம்மியா தான் இருந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணுவேன்? அதை அதை வந்து அதை யாரும் யோசிக்கல.
அப்போ இவங்க எதுவும் பண்ணல. இவங்க இவங்களாத்தான் இருந்தாங்க. இவங்க என்ன வேலை செஞ்சாங்களோ அந்த வேலை செஞ்சுக்கிட்டு அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்ட்டு தான் இருந்தாங்க. இப்பவும் சொல்றேன், அவங்க பொழப்ப பாக்குறதுக்கு அவங்க லைஃப்ல நீ அடுத்து என்ன பண்ணணுமோ அப்படின்ட்டு தான் அவங்க தான் இருந்தாங்க. வாண்டடா வந்து என்னை லவ் பண்ணவோ என்னை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு அவங்க சொல்லவே கிடையாது. புரியுதுங்களா? ஸோ அந்த வயசுல அப்பா இறந்துட்டா, அம்மா வந்து விடோ விதவை. ஸோ சிங்கிள் பேரண்ட்டு என்னை எப்படி கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாங்க. ஸோ நான் நான் உண்மையை சொல்லிடுறேன், நான் அம்மா ஒன்றும் ரொம்ப கஷ்டப்பட்டு என்னை வளர்த்தல. ஏன் தெரியுமா? அம்மாவோட அப்பாவும் அம்மாவும், எங்கள் அம்மாயும் அப்பச்சியும் எங்கள் அப்பா இறந்த உடனே இங்கே வந்தவங்க தான். அவங்க எங்கேயோ இருந்தாங்க வேற ஒரு ஊரில். எங்கள் அப்பா இறந்த உடனே எங்கள் அம்மாவையும் என்னையும் பார்த்துக்கணுங்கிறதுக்காக எங்கள் அம்மாவோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே இங்கே வந்து எங்களோட இருந்துக்கிட்டாங்க. ஸோ என்னைய வந்து வளர்த்துனதும் சரி, எங்கள் அம்மாவை பார்த்துக்கிட்டதும் சரி, அவங்களோட எங்கள் அம்மாவோட அப்பாவும் அம்மாவையும் ரெண்டு பேரும் தான் ரெண்டு பேரும் தான் வேலைக்கு போனாங்க. அப்பவும் வேலைக்கு போனாங்க. அப்புறம் அம்மா வந்து சரி அம்மாவும் அம்மா வயசானவங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்களே, நம்மளும் ஏதாவது வேலைக்கு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து, அம்மாவுக்கு ஒரு லக்கு தான் அப்பா இறந்ததுனால அம்மாவுக்கு ஒரு லக்கு தான், கடவுள் புண்ணியத்தில் ஒரு லக்கில் அங்கன்வாடியில் வேலைக்கு சேரலாம் அப்படின்னு. பர்மனெண்ட் எல்லாம் கிடையாது.
உதவியாளரா நூறு ரூபாய் மாசம் நூறு ரூபாய் சம்பளத்துல
அப்போ வந்து டெம்பரவரியா மாதம் நூறுரூவா தான் டெம்பரவரியா பால்வாடியில் வந்து வேலைக்கு சேர்த்தலான்னு சொல்லி சேர்த்தி விட்டாங்க. இந்த ஏதோ கடவுள் புண்ணியத்தில் அப்புறம் ஊர்க்காரவங்க மத்தியில் ஏதோ ஒரு ஹெல்ப்ல வந்து சேர்ந்தாங்க. அப்போது நான் இறந்த, அதாவது கிட்டத்தட்ட அப்பா இறந்தது வந்து ரெண்டாயிரத் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு அந்த இயரில். ஸோ அப்போ வந்து சும்மா டெம்பரவரியாக வேலைக்கு போனாங்க. தாத்தாவும் ஆத்தாவும் வந்து அவங்க அவங்க வேலைக்கு போனாங்க. ஸோ இவங்க மூணு பேரும் சேர்ந்து என்னை வந்து கஷ்டப்பட்டு வளர்த்துனாங்க. அப்பா இல்லாமல் நான் நிறைய விஷயங்களை அனுபவிச்சிருக்கேன் என் வாழ்க்கையில். அந்த கஷ்டங்கள் வந்து அனுபவிக்க அனுபவிக்க என்ன இவங்க மூணு பேரும் பார்த்துக்கிறப்போ எனக்கு அந்த கஷ்டம் தெரியல. அப்பா இல்லைன்னா அந்த வருத்தம் என்னங்கிறது எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துருச்சு. ஏன்னா அப்பா இருந்து என்ன செய்வாங்க, எனக்கு என்ன செய்வாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத எங்கள் அம்மாயும் அப்பச்சியும் எங்கள் அம்மாவும் மூணு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா என்ன மேலே கேர் எடுத்துக்கிட்டு எனக்கு ஒவ்வொன்றா பண்ணாங்க. அப்போ என்னாச்சு, என் லைஃப் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் அப்படியே அந்த ஒரு அப்பா இறந்ததுலேருந்து நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பித்தேன். ஸோ அம்மாவும் பார்த்தீங்க அப்படின்னா வேலையை அப்படியே கொஞ்ச நாள் போக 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 அம்மாவுக்கு அங்கன்வாடியில் பர்மனெண்ட் பண்ணிட்டாங்க. சரிங்களா? இப்படி தான் எங்கள் லைஃப் போச்சு. அம்மா பர்மனெண்ட் பண்ணாலும் இப்போ வரைக்கும் சம்பளம் வந்து பத்தாயிரம் கொடுக்குறாங்கன்னா அப்போ இருந்த சம்பளத்துக்கும் இப்போ இருந்த சம்பளத்துக்கும் இவ்வளோதான், ரொம்பலாம் ஏறல. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அங்கன்வாடி உதவியாளருக்கு எவ்வளோ சம்பளங்கிறது நான் சொல்லி தெரியணும் இல்லை, உங்களுக்கு நீங்கள் பார்க்குறவங்களுக்கே தெரியும். இவ்வளோ இத்தனை நாள் கழிச்சு இத்தனை வருடங்கள் கழிச்சு இப்போ தான் இந்த சேலரி வந்திருக்கு. ஸோ என்னுடைய கல்யாணத்துக்கு அப்புறம் எங்கள் தாத்தாவும் ஆத்தாவும் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நான் காலேஜ் என்னை படிக்க வச்சாங்க கஷ்டப்பட்டு. அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போனேன். நிறைய பக்கம் வேலைக்கு போனேன். இந்த வேலை அந்த வேலை எல்லா வேலையும் போனேன். நிறைய வேலை ஒரு முழுசாக கற்றுக்கலைனாலும் எல்லா வேலையும் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன். ஸோ அதை வச்சு என்னுடைய லைஃப் அப்படியே போச்சு. அந்த இதில் தான் எனக்கு சரோவை நான் பார்த்தேன். சரோவை பார்த்தேன்னா எனக்கு பிடிச்சிருந்தது. அப்பவும் சொல்கிறேன், அவங்க வீடோ அவங்களுக்கு பையன் இருக்குதுங்கிறத எனக்கு சத்தியமாக தெரியாது. பேச பேச தான் தெரிஞ்சது. அவங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாங்க. அண்ணா அந்த அண்ணா வந்து அவங்களும் சின்ன வயசுல தான் இறந்துருக்காங்க. ஏதோ இவங்களை விட்டு அவங்க போயிட்டாங்க, இறந்துட்டாங்க. ஸோ பசங்களும் இருக்காங்க, இவங்களும் இருக்காங்க. எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு. ஸோ எனக்கு பிடிச்சிருந்தது. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே நான் அவங்கள கட் பண்ணணும்னு நினைக்கல. எனக்கு தெரியும் சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எங்கள் அப்பா இல்லாமல் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன், ஒரு வந்து ஒரு குழந்தைக்கு வந்து அப்பா இல்லாமல் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன் அப்படிங்கிறது எனக்கு அனுபவிச்சு என் வாழ்க்கையில அனுபவிச்சு வந்த விஷயம். ஸோ எனக்கு புரியும்.
இத ஒரு ஒரு நிமிஷம் இருங்களேன். இத வந்து சில பேர் நக்கல் பேசுறாங்க. நீ என்னடா பெரிய தியாகியா, ஏன்னா உனக்கு ஊர் உலகத்துல பொண்ணே இல்லையா, எதுக்கு இந்த கிழவி போய் கல்யாணம் பண்ற? அந்த நக்கலா ஏன் பேசுறீங்க? அதை நீங்க பண்ணி பாருங்க. நீங்க பேசுறீங்க. நீங்க இதே மாதிரி ஒரு பொண்ணுக்கு ரெண்டு குழந்தை வச்சுட்டு கஷ்டப்படுறவங்க, சிங்கிள் பேரண்டா இருக்காங்கல்ல, அவங்கள வந்து நீ வாழ்க்கை கொடுத்து நல்லபடியா வாழ வச்சுட்டு நீ இந்த வார்த்தையை சொல்லு.
நான் தியாகின்னு சொல்லிங்களே, நான் வந்து பெரிய தியாகி, இவங்களை வந்து விட எத்தனையோ விட இருக்கிறாங்க, நீங்க அந்த அவ்வளோ கல்யாணம் அப்படின்னு நீங்க கேட்கலாம் நினைக்கலாம். ஸோ நான் தியாகின்னு நீ பெரிய தியாகின்னு கூட கேட்கலாம். அப்படியெல்லாம் இல்லை, நான் தியாகின்னு நான் சொல்லவே இல்லையே. எனக்கு என் லைஃப்ல கடந்து வந்த பாதைகள் என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு அனுபவமா இருந்துச்சு. நான் கஷ்டப்பட்டிருக்கேன், அது எப்படி எப்படி இருந்து மேலே வந்திருக்கேன்னு எனக்கு தெரியும். ஸோ அந்த கஷ்டத்தை வந்து எனக்கு விரும்பின பொண்ணுக்கு கிடைக்கக்கூடாது, அவங்க நல்லா இருக்கணும், பசங்களும் நல்லா இருக்கணும், இவங்களை பார்த்துக்கிற மாதிரியே பசங்களும் என் பையனா பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து இவங்களை மேரேஜ் பண்ணேன். பசங்களையும் நல்லா பார்த்துட்டு இருக்கேன். சரிங்களா? இதுதான் என் லைஃப்ல வந்து இப்போ வரைக்கும் நல்லா போயிட்டு இருக்கு. ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் சேஞ்ச் ஆச்சு. நான் அதுக்கு முன்னாடி சில தப்புகள் பண்ணிக்கிட்டு இருந்தேன். குடிச்சேன், அதை பண்ண இதை பண்ண, ஊதாரித்தனமா சுத்துறேன், அப்படி இப்படி நிறைய உண்மையை சொல்றேன். நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு.
அதுவும் சொ- ஆமா, ஒரு இது ஒரு இதுல சொன்ன, அதுவும் ஒரு இதுல சொன்னதுக்கு ஏன்டா இத்தனை வருஷமா உங்க அம்மா வளர்த்துறாங்க, அப்ப ஏன்டா திருத்தின, இவன் இவன் வந்ததுக்கு அப்புறம் திருந்திருக்கிறீன்னு சொல்றியடா, ஏன்டா எதுக்குடா இப்படி போய் பித்தலாட்டம் பேசுற அப்படின்னு.
நானா சொல்றேன், மத்தவங்க சொன்னாலும் அதை ஏத்துக்கிறேன், இல்லை நான் சொல்லல.
அதாவது ஒரு விஷயம் நடக்குது, ஒரு ஒண்ணு சொல்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்க இருந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த மாதிரி கேட்க மாட்டீங்க.
அதாவது என்னதான் பெத்தவங்க பெத்து வளர்த்தனாலுமே வந்து நம்ம எவ்வளவுதான் சொல்லுவோம், நாளைக்கு கேட்க மாட்டாங்க. நாளைக்கு அவங்களுக்குள்ள ஒருத்தி வரப்போ ஸோ அவங்க குடும்பம், அவ அதாவது அவனோட குடும்பம், அவன் பிள்ளைங்கிறப்போ அவனுக்கு ஒரு அக்கறை வரும், ஒரு பாசம் வரும், ஒரு பொறுப்பு வரும்.
ஒரு பொறுப்பு வரும். ஒரு
அப்படிங்கிறப்ப நம்ம ஏன் அதை செய்யணும் அப்படின்னு மனம் வருந்தி அந்த குடியை விடுறவங்களும் இருக்காங்க. நம்ம ஜாலியா இருக்கலாம், நம்மளுக்கு என்ன ஒரு வாழ்க்கை தானே, ஜாலியா இருக்கலாம்னு குடிச்சுக்கிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. மனிதர்கள் வந்து இப்படி இப்படியும் ஒரு சில பேரை நம்ம இது பண்ணலாம். அதே மாதிரி அந்த ஒரு சிலரை வந்து நம்ம இப்படி சொல்லலாம். ஸோ அந்த ஒரு இதுல பாத்தீங்கன்னா இவர் அதுல விட்டதுதான் தவிர அவரா மன வருந்தி விட்டதை நான் சொல்லியோ அத்தை சொல்லியோ அந்த வந்து விட கிடையாது.
விடலைங்க, நானா தான் விட்டேன்.
அவரா மன வருந்தி நம்ம கல்யாணம் பண்ணியிருக்கோம், குழந்தைங்க ரெண்டு பேர் இருக்காங்க, நம்ம இந்த தப்பு பண்ணக்கூடாது, நம்ம இனி வந்து ஒழுக்கமா இருக்கணும்னு சொல்லி அவரா விட்டதுதான் ஒழிஞ்சு, மனசு குடி குடிக்கிறவங்க வந்து அவங்களா விட்டா ஒழிஞ்சுதான் அந்த குடியை விட முடியுமே தவிர எவ்வளவு வற்புறுத்தினாலும் இந்த விட மாட்டாங்க.
விட முடியும். நம்மளுடைய உடம்ப நம்ம தான் பார்த்துக்க முடியும்.
அவரை நினைச்சு அவரை விட்டுட்டாரு, குடிக்கிறனால பின்னாடி பிரச்சனைகள் நிறைய வரும் அப்படின்னு அவரே.
செலவு பண்றது காசு இல்ல. பத்து லட்ச ரூபா திடீர்னு நீ குடிச்சனால உன் வயித்துல வந்து இதாகி போச்சு, குடல் அழுகி போச்சு, அது வந்துருச்சு இது வந்துருச்சுன்னு சொன்னா அதுக்கு பத்து லட்ச ரூபா செலவு பண்ணிச்சுன்னு சொன்னா காசு எங்க போறது? அவ்வளோ காசு கிடையாது. நாங்கள் அவ்வளோ ஒன்றும் பணக்காரர் கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு என்ன கஷ்டப்பட்டுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோங்க நமக்கு தெரியும். நமக்கு ஒரு தேவையில்லாத விஷயம் எதுக்குன்னு சொல்லி எனக்காக தோணுச்சு, எனக்காக விடணும்னு தோணுச்சு, அந்த தப்பை பண்ணக்கூடாதுன்னு தோணுச்சு, அதோட நான் விட்டேன். எனக்காக விட்டேன், என் உடம்புக்காக விட்டேன், என் உடல் ஆரோக்கியத்துக்காக விட்டேன், என் மனைவிக்காக விட்டேன், என் குழந்தைகளுக்காக விட்டேன், எங்க அம்மாவுக்காக விட்டேன் அப்படின்னு சொல்லி நான் சந்தோஷமா இருக்கேன். கவலையே இல்லை எனக்கு.
குடும்பத்துல சண்டை இல்லாம சச்சரவு இல்லாம இருக்கு. குடிச்சிட்டு இருந்தா குடும்பத்துல எப்பவுமே சண்டைதான் சண்டையாதான் இருக்கும், கஷ்டமாதான் இருக்கும், ஆஹ் மன வருத்தமா தான் இருக்கும். தண்ணி போறாரு தண்ணி போறாரு எங்க போய் விழுந்து அதெல்லாம் இருக்கும். அதை இப்ப குடி விட் குடி விட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அது எதுவுமே இல்லை, நல்ல நிம்மதியா இருக்கும். டே அன்னாடு பாடுபடுறோமா, அன்னாடு காசு வருது, அன்னாடு செலவு பண்றோமா, குழந்தைங்களை பாத்துக்கிறோமா, ஸோ இந்த மாதிரிதான் லைஃப் போயிட்டு இருக்கு. அது வந்து தேவையில்லாம சில பேர் வந்து வந்து திருப்பி திருப்பி நீங்க அதை வந்து இது கேட்கறது அது ஏன்னு எனக்கு புரியல.
தெரியல நீ இப்படி
கேட்கணும்னு கேக்குறீங்களா இல்ல வந்து நான் அதாவது நீ அப்படிதான் நாங்க அப்படிதான் நீங்க சொல்றீங்களா எனக்கு தெரியல.
தப்பே எனக்கு இந்த விஷயத்துல தப்பாவே தெரியலங்க. நான் தான் சொல்லிட்டேனே, என் லைஃப்ல நான் எல்லாத்தையும் பார்த்துருக்கேன். அதுல இருந்து நான் வந்து பாடம் கத்துக்கிட்டு ஒரு விஷயத்த பண்ணி என் லைஃப்ல நான் இனிமேல் வந்து இவங்களுக்கு வாழ்க்கை கொடுக்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா நான் பார்த்து பார்த்து நானா யோசிச்சு நானா தான் இவங்களை விரும்பி நானா தான் கல்யாணம் பண்ணேன். யாருக்கும் தொந்தரவு பண்ணலையே. கல்யாணம் பண்ண அப்ப வந்து என்னென்ன பிரச்சனை, யாரெல்லாம் என்கிட்ட பேசாம போனாங்களோ இப்ப பாதி பேர் இல்ல முக்கால்வாசி பேர் என்கிட்ட பேசுறாங்க. ஒரு சில பேர் பேசாம இருக்கலாங்க, எங்கிட்டையும் பேசாம இருக்கலாம், இவகிட்டையும் பேசாம இருக்கலாம். இவங்க ரிலேட்டிவா இருந்தாலும் எங்க ரிலேட்டிவா இருந்தாலும் இவங்களுக்கு தெரிஞ்சவங்களும் எனக்கு தெரிஞ்சவங்களா இருக்கும்.
சோ அத பத்தி நாங்க கவலையே படுறது இல்லை.
கவலையே இல்லை.
ஏன் அவங்க கஷ்டப்படுற காலத்திலேயே எங்களுக்கு வந்து உதவி பண்ணல, இப்போ வந்து என்ன என்னத்த ஆக போகுது?
உதவிங்களை விட கஷ்டப்படுறப்பவும் பேசல, நல்லா இருக்கிறப்ப பேசல, சந்தோஷம் அவங்க விருப்பம் விட்டுட்டோம்.
அதுல ஆஹ் உதவினா காசு பணம் உதவி கிடையாது. நம்ம கஷ்டப்படுறப்போ ஒரு ஆறுதல் எதுவும் சொல்ல, அப்ப எதுக்கு அது நாங்க அதை ஃபீல் பண்றதே இல்லை.
அந்த உதவியும் கூட பண்றதுல
நான் எங்க குடும்பம் நாங்களும் ஆகி போச்சு, அவ்வளவுதான். இது வந்து ஒரு பெரிய விஷயமாட்ட இது பேசிட்டு நீங்க இருக்கிறது எனக்கு புரியல. அப்புறம் இன்னொன்னு கேக்குறீங்க, ஏன்னா உனக்குன்னு ஒரு வாரிசு வேண்டாமா அப்படின்னா அது என்ன சொல்றது எனக்கு புரியல.
எனக்கு நான் நிறைய வாட்டி சொல்லி புரியல.
என்ன நீங்க என்ன ஜென்மங்கன்னு எனக்கு புரியல.
வாரிசு வேண்டாம், எனக்கு வாரிசு வேண்டாம். பசங்க ரெண்டு பேர் இருக்கானுங்க, ரெண்டு பேர் எனக்கு வாரிசுன்னு நான் சொல்லிட்டேன். அது பெத்தாதான் வாரிசுன்னு சில பேர் இந்த புரிஞ்சு, அதாவது குழந்தை பெத்தாதான் வாரிசு.
இன்னும் அந்த காலத்திலேயே இருக்காங்க.
ஆஹ் அதாவது நம்ம பெத்து நம்மளால பெத்தா மட்டும்தான் அது குழந்தைங்களா, அதான் வாரிசா. மத்தவங்களாம் இல்லைன்னா அது வாரிசு இல்லையா. எனக்கு தெரிஞ்சு எத்தனை பேர் எடுத்து வளர்த்தி அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து பேரம் பேத்தி கொடுத்து அவங்க கட்டையில உட்கார வரைக்கும் பார்த்துருக்காங்க தெரியுமா?
இன்னும் நாங்க பாத்துட்டு இருக்கோம் கண்ணார.
ஆஹ்
லட்டு லட்டு மாதிரி குழந்தைங்க லட்டு மாதிரி இருக்காங்க தெரியுங்களா?
ஆஹ் அவங்களுக்கெல்லாம் எப்படி லைஃப் ஆச்சு? அவங்களுக்கெல்லாம்
ஏங்க அவங்க அவங்கெல்லாம் வந்து வேற குழந்தை எடுத்து வளர்த்தோம்னா அவங்களுக்குலாம் புண்ணியங்க. கடவுள் வந்து அவங்களுக்கு இன்னும் அறுபது வயசுங்கிறது எண்பது வயசு வரைக்கும் ஆயுசு வச்சிருக்காரு.
தத்தெடுத்து ஒரு குழந்தைய வளர்த்து, எனக்கு தெரிஞ்சவங்க எங்க க்ளோஸ் ரிலேட்டிவ்ல வளர்ந்து வளர்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அவங்களுக்கு குழந்தை பிறந்த அந்த குழந்தையும் சரி, தத்தெடுத்த குழந்தையும் சரி, ரெண்டும் அவங்க குழந்தையாட்ட வளர்த்துறாங்க, இப்போ வரைக்கும் வளர்த்திட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் எப்படி அவங்கவுங்களோட எண்ணம், அவங்கவுங்களுடைய வாழ்க்கையில இதுதான் எங்களுக்கு நடந்திருக்கு, எங்களோட லைஃப் இப்படித்தான் போக போகுதுன்னு சொல்லிட்டு அதுல அவங்க கரெக்டா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அடுத்தவங்க சொல்றதையும் கேட்க போறதில்ல, அடுத்தவங்க குறை சொல்றதையும் இவங்க ஏத்துக்க போறதில்ல. அதே மாதிரிதான் என் லைஃப்க்கு எனக்கு பிடிச்சிருந்தது, இவங்களை ஏத்துக்கணும், கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். இப்போ வரைக்கும் அதுதான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இனிமேலும் சொல்றேன், இனிமேல் இப்படிதாங்க வாழ்வேன். இதுக்கு மேல எல்லாம் ஒன்று எதையும் கண்டுக்க மாட்டேன்.
யாரு யார் எப்படி குறுக்க வந்தாலுமே வந்து ஆஹ் என்ன சொல்றது, சில பேர் நினைக்கிறத எதுவுமே நடக்காது. அது மட்டும்
விட்டு கொடுத்து போறோங்க. எனக்கு பிடிச்ச சில விஷயத்தை இப்ப கூட எனக்கு இது விஷயம் பிடிச்சிருக்குன்னு சொன்னா, முத தடவை இவளுக்கு பிடிக்கலைன்னா ஓகே பிடிக்கல அது வந்து வேணாம்னு சொல்லுவா. மறுபடியும் மறுபடியும் நான் இதுல நான் செய்வேன் கரெக்டா இருக்கும் அப்படின்னு நான் சொன்னா, சரி போய் பண்ணு, உன்னை எதுவும் சொல்லியே விட்டுருவா. அவ்வளவுதான். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வாழ்ந்தா எந்த ஒரு வாழ்க்கையும் கெட்டு போகாது.
எப்ப ஏற்பட்ட வாழ்க்கையா இருந்தா ஆனா வந்து ஒருத்தவங்களை கெடுத்து இன்னொருத்தவங்க வந்து வாழவே கூடாது.
அது மட்டும் பண்ணக்கூடாது.
நல்லா இருக்கும் அப்போதைக்கு, ஆனா பாத்தீங்கன்னா பின்னாடி வந்து கண்டிப்பா அதுக்கான பலன் இந்த கர்மான்னு சொல்லி சொல்லுவாங்க பாத்தீங்களா. நீங்க இன்னைக்கு என்ன செய்யறீங்களோ அதான் நாளைக்கு வந்து உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும்.
நிஜமா நடக்கும். விளையாட்டுக்கு சொல்ல, சீரியஸா சொல்றேன், ஒண்ணு செஞ்சா திருப்பி கண்டிப்பா கிடைக்கும்.
உண்மையாலுமேங்க இதெல்லாம் வாழ்க்கையில உணர்ந்த உணர்ந்த சில விஷயங்கள் நிறையவே இருக்கு. கண்ணார பார்த்த சில விஷயங்கள் இருக்கு.
நம்ம என்ன செய்யறோமோ அது கண்டிப்பா நம்ம சாகிறதுக்குள்ள திரும்பி நமக்கு அது கண்டிப்பா நடக்கும், நடக்கும், நடக்கும். நான் அனுபவி அனுபவிச்சு சொல்றேன். இல்லைனாலும் சில பேர் அனுபவிச்சிருப்பாங்க, அவங்களே உங்களுக்கு சொல்லுவாங்க, நீங்களும் அதை புரிஞ்சுப்பீங்க. ஸோ யாரும் எங்களை குறை சொல்லி வாழ வேண்டாம். நாங்க நிறைவா இருக்கிறோம், எங்க வாழ்க்கை நிறைவா போயிட்டு இருக்கு.
நிறைய பேர் வந்து இன்னொரு விஷயம், நிறைய பேர் ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா வந்துட்டு, அக்கா நீங்க வந்து ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கீங்க, எங்களுக்கு ரோல் மாடலாக இருக்கீங்க, சில விஷயங்கள் நீங்கள் பேசுறது எங்களுக்கு பிடிக்கும் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்க எல்லாத்துக்குமே நன்றிங்க.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
எங்களை வந்து நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து ஃபாலோ பண்ணுறதுனால தான் வந்து சில விஷயங்கள் நீங்கள் நோட் பண்ணுறதுனால தான் சொல்கிறீங்க. எப்பவுமே வந்து நாங்கள் இப்படி தான் நாங்கள் இப்படி தான் இருப்போம், இப்படி தான் பேசுவோம், எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. எங்கள் கூட இப்போ வரைக்கும் பேசிகிட்டு இருக்க உறவுகளுக்கு வந்து தெரியும் நாங்கள் எப்படி அப்படின்னு. சமயத்துக்கு சமயத்துக்கு மாறுற ஒரு இது நாங்கள் கிடையாது. நீங்கள் எங்ககிட்ட பேசுனீங்கன்னா உங்ககிட்ட பேசுவோம், நீங்கள் எங்கிட்ட பேசுனீங்கன்னா நாங்கள் பேச மாட்டோம், அவ்வளோதான்.
பேச மாட்டோம், அவ்வளோதான். வேற எதுவும் பெருசெல்லாம் கிடையாது.
பிடிச்சிருச்சா எவ்வளோ எல்லைக்கு வேணால் போகணும்னு நினைப்போம். ஒருத்தவங்க பிடிச்சிருச்சுன்னா எந்த எல்லைக்கு வேணால் போகணும் போகலான்னு தான் நாங்கள் நினைப்போம். ஆனால் வந்து விட்டுட்டு போகணும்னு என்றைக்குமே நாங்கள் நினைக்க மாட்டோம். இதுதான் எங்களோட கேரக்டர், ஓகேங்களா? இனிமேல் தயவு செஞ்சு இந்த குழந்தைய பற்றி பேசாதீங்க. எங்க என்ன சொல்றது, அதை சொல்ல ஒருத்தரை வந்து நீங்க வந்து கேவலப்படுத்தி பேசுனாலும் உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது?
இதுக்கு ரிப்ளை பண்ணக்கூடாதுன்னு நினைப்போம்.
ஒருத்தரோட தோற்றத்தை பத்தியும் சரி, ஒருத்தரோட அவங்களோ அவங்களோட உடல் பருமன, அதாவது தோற்றம், அதை அதையும் வந்து நீங்க கேலி பண்ணி பேசுறவங்க உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? நீங்க அவங்க கேலி பண்ணி பேசுறப்போ நீங்க எப்படி இருக்கீங்க அந்த இடத்துல அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதா? அப்படி செய்யாதீங்க தயவு செஞ்சு யாரும், ஓகேங்களா? இதுக்காக தான் இந்த வீடியோ.
இந்த வீடியோ போடக்கூடாது, இந்த மாதிரி கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணக்கூடாதுன்னு சத்தியமா நினைப்போம்.
ரொம்ப நாள் இதவே கேக்குறீங்க, அது ஏன்னு எனக்கு கிடைக்கல.
அது திரும்ப திரும்ப கேட்கறனால தான் சொல்றோம். சொல்லக்கூடாதுன்னு நினைப்போம், திரும்ப திரும்ப கேட்கறனால, திரும்ப திரும்ப பண்றதுனால சொல்லிட்டா ஒரு வேளை சொல்லாம இருப்பாங்களோ அப்படின்னு கூட சொல்றோம். ஆனா அதுக்கு மேலேயும் கே அதே மாதிரி திரும்ப திரும்ப சொன்னா அது ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. எங்க லைஃப் இப்படிதான் இப்படிதான் இருக்கு, ஜாலியாக தான் இருக்கு, ஜாலியாக தான் போவோம். எங்க வர போக நாங்கள் எப்பவுமே சந்தோஷமா தான் இருப்போம். எங்களால மற்றவங்க யாரும் கெட்டு போக மாட்டாங்க. மற்றவங்க எங்களை யாராச்சும் கெடுக்க நினைச்சாலும் அது கடவுள் பார்த்துக்குவாரு. அவ்வளோதான், அவ்வளோதான், சிம்பிள்.
எங்க அப்பா முருகன் பார்த்துக்கோ, அவன் அப்பா இருந்து இப்போ வரைக்கும் கை என்னை கைவிடாம என்னை வந்து நான் உன்னை விடமாட்டேன்னு என் கையை விடாம இப்போ வரைக்கும் என்னை வந்து வழி நடத்திட்டு வந்துருக்குது. வழி நடத்திட்டு வந்துருக்குது பார்த்தீங்கன்னா எங்க அப்பா முருகன் தான். யாருக்கு எப்படியோ உண்மையாலுமே எங்களுக்கு வந்து எப்பவுமே கடவுள் நம்பிக்கை இருக்கும்,
எங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு. எங்களை காப்பாத்துறது முருகன் தான். அது நாங்கள் நம்பிக்கை நம் நம்பிக்கையா இப்போ இருக்கும். கடவுள் எங்களை காப்பாத்துறாரு, முருகன் எங்களை காப்பாத்துறான். எல்லா விஷயத்தையும் நல்லா தான் நட நடத்தி கொடுத்துட்டு இருக்கான். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு இல்லைன்னா ஓகே, பட் எங்களுக்கு அந்த முழு நம்பிக்கை இருக்கு. எல்லாத்துக்கும் நல்லா செய்வான், எங்களுக்கும் கடவுள் நல்லா செய்வான். சரிங்களா? இவ்வளோதான் இதை பற்றி சொல்லணும்னு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ கொஞ்சம் இதாட்ட தான் இருக்கும்.
வேற எதுவுமே கிடையாது. இனிமே வந்து இதுதான் லாஸ்ட்.
ஏன்னா ரொம்ப
இனிமே எங்க லைஃப்பை பத்தியோ லைஃப்பை பத்தினா கேளுங்க, வேற ஏதாவது கேளுங்க. இந்த மாதிரி இப்ப இந்த கொஷின்ஸ்லாம் வந்தது, இதுக்கான பதில் சொன்னோம்னு சொன்னாங்க. இந்த மாதிரி இனிமே வந்துச்சுன்னா இதுக்கான வீடியோ இனிமே வரவே வராது.
எங்களுக்கு ஜாலியாக அது இதுன்னு பேசி முடிச்சுக்கிட்டோம்.
இதான் லாஸ்ட்டு, இதான் ஃபைனலாக முடிச்சுக்கலாம் நாங்கள் நினைக்கிறோம். இனிமே இந்த வீடியோ வராது, ஓகேங்களா? சரி, ஓகே, எல்லாம் ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறோம்.
ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்களிடம் விடைபெறுவது உங்கள் KarthiSaro. பாய்.
பாய்.